காரைக்குடியில் செட்டிநாடு பப்ளிக் பள்ளி சார்பில் புகையிலை ஒழிப்பு பேரணி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சமுதாய விழிப்புணர்வு நிகழ்வான புகையிலை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் தொடங்கிய இந்த நிகழ்வினை காரைக்குடி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன், போக்குவரத்து துறை ஆய்வாளர் பாஸ்கரன், சுகாதார ஆய்வாளர் முத்துவேல், செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் எஸ் பி குமரேசன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் ஐம்பது பேர் கலந்து கொண்டு புகையிலை ஒழிப்பு கோஷங்களை எழுப்பினர். இப்பேரணியானது கண்ணதாசன் மணிமண்டபம் வரை சென்று நிறைவடைந்தது. இதன் நிறைவு விழாவில் வட்டாட்சியர் ராஜா கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் எஸ் பி குமரேசன் பேசுகையில், குடும்பத்துக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் நீங்கள்தான். நாளைய சமுதாயம் எதிலும் தெளிவாக இருக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்று பேசினார். காவல்துறை கண்காணிப்பாளர் பார்த்திபன் உரையில், புகையிலை பயன்படுத்துதல் தவறான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மூளைச்சோர்வு, மனச்சோர்வு ஏற்படும். நல்ல நண்பர்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் என்றார். வட்டாட்சியர் ராஜா பேசுகையில், பெற்றோர், உற்றார், உறவினர், சுற்றத்தார் ஆகியோர் புகையிலை பிடித்தால் அவர்களை அன்பால் திருத்துங்கள் என்றார். காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் பேசுகையில், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்க வழக்கங்கள் ஒவ்வொருவரையும் சமூக விரோதியாக மாற்றுகிறது என பொதுவான உரை நிகழ்த்தினார். போக்குவரத்து ஆய்வாளர் பாஸ்கரன் உரையில், மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு ஆசிரியர்களே காரணம். அவர்கள் கூறுவதை முன்மாதிரியாக தாரக மந்திரமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். சுகாதார ஆய்வாளர் முத்துவேல் பேசுகையில், தீய வழியில் செல்லக்கூடாது, போதைப் பொருட்கள் உபயோகிக்கக்கூடாது என பெற்றோர்கள் சொல்பேச்சு கேட்க வேண்டும் என்றார்.
புகைப்பொருளை ஒழிப்போம். புகைப்பொருளை ஒழிப்போம். புகைப்பொருளை ஒழிப்போம். புகைப்பொருளை ஒழிப்போம். மனித மாண்பை காப்போம். மனித மாண்பை காப்போம்.
புகையிலையை நாடாதே.
ஏய், நான் கத்துனா ரிப்பீட் பண்ணுவீங்களா?
புகையை தவிர்ப்போம், ஆரோக்கியம் காப்போம். வீட்டிற்கும் வீட்டிற்கும் பகை. புகையிலையை நாடாதே, உன் சாவை நீயே தேடாதே. புகைப்பொருளை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். வேண்டாம் வேண்டாம் புகை. புகையிலையை நாடாதே, உன் சாவை நீயே தேடாதே. வேண்டாம் வேண்டாம் புகை. மனித மாண்பை காப்போம், ஆரோக்கியம் காப்போம். வேண்டாம் வேண்டாம் புகை. நாட்டிற்கும் வீட்டிற்கும் பகை.
நாட்டிற்கும் வீட்டிற்கும் பகை.
மனித மாண்பை காப்போம். வேண்டாம் வேண்டாம் புகை. நாட்டிற்கும் வீட்டிற்கும் புகையிலையானது போராட்டம். புகையை தவிர்ப்போம், ஆரோக்கியம் காப்போம். உயிரை காத்திடுங்கள். வாழ்க்கை என்ற பூந்தோட்டம் புகையிலையால் அது போரா. நாட்டை காக்க வேண்டும். வேண்டாம் வேண்டாம் புகை. நாட்டிற்கும் வீட்டிற்கும் பகை.